Hi butterflies. என்ன கொஞ்சம் டல் அடிக்குது? எனக்கு தெரியுமே என் தங்கம். சரி, இப்போ ஒரு கரிகாலன் மேஜிக் ஷோ பார்ப்போமா? டடன் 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 டன் டஷ். தங்கம், நிறைய நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கிறது, நடக்கதான் போகுது. நீ என்ன கனவு கண்டுட்டு இருந்தியோ அந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்க தான் போகுது. I wish I wish I completely wish உனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் ஐயன் முருகன் சீக்கிரம் உன் வாழ்க்கையில வந்து நடத்தணும். நடத்திட்டு தான் இருக்காரு. ஆனா அதுக்கெல்லாம் தேவை பொறுமை தான். நீ பார்த்தீனாலே உனக்கு தெரியும், நம்மளுக்கான சூழ்நிலைகள் நிறைய விஷயம் நமக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா பொறுமை இல்லாததுனால அதெல்லாம் பார்க்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்கிறது இல்லை. பொறுமையா இருந்தோன்னு வச்சுக்கோங்க, எந்த சூழ்நிலை தப்பா போனாலும் அதை வென்றெடுத்துடுற சக்தி நம்மளுக்கு கிடைச்சிடும். பொறுமைக்கு அவ்வளோ சக்தி இருக்கு.